ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலை வாசிங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு.
அப்பொழுது லாபான் யாக்கோபின் கூடாரத்திலும் லேயாளின் கூடாரத்திலும் இரண்டு வேலைக்காரிகளின் கூடாரத்திலும் பிரவேசித்து பார்த்தும் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை. பின்பு லேயாளின் கூடாரத்தை விட்டு ராகேலின் கூடாரத்துக்கு போனான். ராகேல் அந்த சுரூபங்களை எடுத்து ஒட்டக சேணத்தின் கீழ் வைத்து அதன் மேல் உட்கார்ந்திருந்தாள். லாபான் கூடாரம் எங்கும் தடவி பார்த்தும் அவைகளை கண்டுபிடிக்கவில்லை.
முதலாவது ராகேலுக்கும் லேயாளுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் தகப்பன் வீட்டை விட்டு வரும்போது ஒன்றாக தான் புறப்பட்டார்கள். ஆனால் லேயாள் முழுவதுமாக யாக்கோபை நம்பி தன் தகப்பன் வீட்டிலிருந்து ஒன்றும் எடுத்துக்கொண்டு வரவில்லை. ஆனால் ராகேலோ எது அருவருக்கத்தக்கதோ, கர்த்தர் எதை விரும்பவில்லையோ, கானானுக்குள் எது பிரவேசிக்க கூடாது என்று கர்த்தர் கட்டளையிட்டாரோ அதை எடுத்துக்கொண்டு வந்தாள். ராகேல் கானானுக்குள்ள போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ராகேல் கையில் இருக்கிறது கானானுக்கு போகக்கூடாது. ராகேல் கையில் இருக்கிறது எங்கே போகக்கூடாது? கானானுக்குள்ள பிரவேசிக்க கூடாது. ஏன்னா கானான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம். தேவன் உங்களை என்னையும் அழைச்சிருக்கிறாரு. அழைச்சிருக்கிற போது நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போகணுங்கிறது எதை பேஸ் பண்ணியிருக்கு? நம்ம கையில் இருக்கிறத பேஸ் பண்ணியிருக்குது. இந்த பூமியில நீ கர்த்தர் அருவருக்கிற காரியத்தை நீ வச்சிருப்ப. கர்த்தர் அருவருக்கிற காரியம் உன் கூடாரத்துக்குள் இருக்கும். கூடாரம் என்பது நம்முடைய சரீரத்தையும் குறிக்கும், நம்ம வீட்டையும் குறிக்கும். கூடாரத்துக்குள் இருக்கும். கர்த்தர் பிரி பிரியமில்லாதது, அருவருப்பானது, கர்த்தர் வெறுக்கிறது நமக்குள்ள இருக்கும். ஆனால் அதை சுத்தி இருக்கிற யார் பார்த்தும் தெரியாது. யாக்கோபுக்கும் தெரியாது. யாக்கோபு தைரியமாக சாட்சி கொடுக்குறான். என்ன கொடுக்குறான்? என் வீட்டில் எங்ககிட்ட இருக்கிறவங்கள யாருக்கிட்ட கண்டுபிடிச்சாலும் நீ எடுத்துக்க, அதுக்கு நான் சரிக்கு சமமா நீ செஞ்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்? அவனுக்கு ராகேல் மேலே பெரிய நம்பிக்கை. என் மனைவி எல்லாவற்றையும் விட்டு விட்டு எனக்கு பின்னால் வந்தாள். அவள் தன் தகப்பன் வீட்டிலிருந்து ஒன்றையும் கொண்டு வந்திருக்க மாட்டாள். குறிப்பாக என் தேவன் அருவருக்கிற காரியத்தை அவள் கொண்டு வந்திருக்க மாட்டாள். இதான் நம்பிக்கை. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்டையும் எங்கிட்டையும் எதிர்பார்க்கறது அதுதான். இந்த பூமியை விட்டு புறப்பட்டு பரலோகத்துக்கு போகும்போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த பூமியில சில காரியங்கள் கொடுத்திருக்கிறார் அனுபவிப்பதற்கு. இப்போ யாக்கோபு கொண்டு வந்த இரு பெரிய பரிவாரங்கள் அத்தனையும் லாபான் வீட்டில் சம்பாரிச்சது தான். ஆமா தானே? ஆடு மாடு ஒட்டகம் எதுவாக இருக்குதோ எல்லாமே எங்கே சம்பாரிச்சது? லாபான் வீட்டில் சம்பாரிச்சது. இப்போ ஆண்டவர் இந்த பூமியில் உங்களுக்கு எனக்கும் கொடுத்துருக்கிற ஆசீர்வாதம் எங்கே சம்பாரிச்சது? இந்த பூமியில் சம்பாரிச்சது தான். கொடுத்தது யாரு? கர்த்தர் தான் கொடுத்தாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவைகளுக்கு நடுவில் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள்னு கொஞ்சம் இருக்குது. கர்த்தர் அருவருக்கிற காரியம்னு கொஞ்சம் இருக்கு. அந்த அருவருக்கிற காரியத்தை நீ எடுத்துக்கொண்டு வரும்போது தான் நீ கானானுக்குள்ளே போக முடியாதபடி தடை செய்யப்படுகிறாய். ஆண்டவர் எல்லாத்தையும் உனக்கு தடுக்கல இந்த பூமியில. அவர் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்க விரும்புகிறார். அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஆண்டவர் தரத்துக்கு ரெடியா இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு பிடிக்காதது கொஞ்சம் இருக்குது. அவருக்கு பிடிக்காதது கொஞ்சம் இருக்கும்போது அதை வாங்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். யோசிச்சு பாருங்க.
கணவன் வந்து மனைவியை திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறார் வீட்டுக்கு, எல்லாம் வந்துடுவார். கணவன் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுருவார். சண்டை போட்ட உடனே அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அடுத்த வார்த்தை என்னென்னா, நான் சண்டை போட்ட ஆள்கிட்ட யாரும் பேசக்கூடாது, மனைவியும் பேசக்கூடாது, அவ்வளோதான். ஏங்க மனைவிக்கு அவருக்கும் சண்டையா? அதென்ன பாரு, உங்கள் அப்பா என்கிட்ட ஒழுங்காக பேசலை, இனி உங்கள் அப்பா என்கிட்ட பேசக்கூடாது. கணவன் யார் யாரெல்லாம் பகையோ மனைவி அவங்களுக்கெல்லாம் பகை, பேசக்கூடாது. அப்படி மீறி பேசும்போது கணவன் சொல்வார், நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீ பேசக்கூடாதுன்னு சொல்கிற, நீ பேசுகிற. உடனே இப்போ இருக்க அம்மா வந்தால் என்ன கேட்கும்? ஏன் பேசக்கூடாது? உங்களுக்கும் அவருக்கும் தானே பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை? நான் அப்படி தான் பேசுவேன், நீ கானானுக்கே போக மாட்டேன். இல்லை அப்படி சொன்னால் எப்படி கானானுக்கு போக மாட்டேன்? பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி போக மாட்டீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு மணவாளனுக்கு ஒன்று பிடிக்கலன்னு சொல்லும் போது, மணவாளன் ஒன்று அருவருக்கிறான்னு சொல்லும் போது, அது உன் கூடாரத்துக்குள்ள இருக்குதா? ஸ்பிரிச்சுவலி நான் பேசுகிறேன், நான் உலக பிரகாரமாக அப்புறம் வரேன். ஸ்பிரிச்சுவலி நான் கேட்குறேன், கர்த்தர் எதை அருவருக்கிறார்? ஆண்டவர் நீங்கள் பாருங்க, இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது. புதிய ஏற்பாட்டு சபையை பற்றி, மணவாட்டியை பற்றி, மணவாட்டி சபையை பற்றி ஆண்டவர் சொல்றாரு, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில். அப்பனா என்ன அர்த்தம்? இதை தவிர்த்து எல்லாம் போகும், இதை தவிர்த்து எல்லாம் பரலோகத்துக்கு வரும். உன் கூட இருக்கிறது எல்லாம் பரலோகத்தில் ஆண்டவர் கொண்டு வரதுக்கு தான் கொடுத்துருக்காரு. உன் மனைவி, பிள்ளைகள், ஆண்டவர் என்னென்ன கொடுத்தாரோ எல்லாம் வரும். ஆனால் சில காரியங்கள் கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது. அதை நீ போட்டு மறைச்சி உட்காந்துருக்கிற, மறைச்சி உட்காந்துருக்கிற. உன் மேலே உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் உன்னை நம்புறாங்க. அதுதான் பிரச்சனையே. இப்போ யாக்கோபு நம்புறான், லேயாள் நம்புறாங்க, ஏன் லாபான் கூட நம்புறான், என் பொண்ணு அப்படி செய்யாதுன்னு நம்புறான். இன்னைக்கு சபை நம்புது, சக விசுவாசி நம்புறாங்க, உன் சொந்தக்காரங்க நம்புறாங்க, உன் அப்பா அம்மா நம்புறாங்க. நீ செய்யும் போது கேட்குறாங்க, இவனா இப்படி செஞ்சான், இவனா இப்படி செஞ்சிட்டான், இவளா இப்படி செஞ்சிட்டா. அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நீ செஞ்சிட்டேன்னு சொன்னாலும் அதை கூட நம்புறதுக்கு ஒரு குரூப் தயாரா இல்லை. இல்லை இல்லை அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க, சான்ஸே கிடையாது, அவங்க அப்படி சன்ன செய்ய வாய்ப்பே இல்லை. அப்போனா உன் மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க பாரு இவங்க எல்லாரும். அப்போ இவங்களே இவ்வளோ நம்புறாங்கன்னா பரலோகம் எவ்வளோ நம்பும் ஒன்று. பரலோகம் நம்பித்தானே உன்னை அழைச்சி கூட்டிகிட்டு வந்திருக்குது. கையை பிடிச்சி ஆண்டவர் எழுநூறு கோடி மக்களில் உன்னையும் என்னையும் செலக்ட் பண்ணி ரத்தத்தை நம்ம ஒரு ட்ராப்பை நம்ம மேலே சிந்தி கழுவி வான்னு கூட்டு வந்து ஏன் வந்தார்? இந்த எழுநூறு கோடியில் நான் உன்னை நான் நம்பி இருக்கிறேன், உன்னை என் மனவாட்டியாக மாற்றி இருக்கிறேன். ஆனால் நீ எனக்கு தெரியாமல் இப்படி ஒரு களவாட்டுத்தனம் பண்ணினது என்ன? நீ நினச்சிட்ட யாருக்கும் தெரியாது, நம்ம நினச்சிட்டோம் யாருக்கும் தெரியாது, அப்படியே கானானுக்கு அப்படியே போயிடலாம், வந்துட்டோம் வந்துட்டோம் எப்ராத்தா வந்துட்டோம், பெத்லகேமுக்கு வந்துட்டோம், தோ கொஞ்சம் தூரம் தான்.
பார்த்தாரு, ஸ்டாப், நிறுத்து நிறுத்து நிறுத்து. நீ இருபது வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஓடுனியா, முப்பது வருஷம் ஓடுனியா, நாற்பது வருஷம் ஓடுனியான்னு முக்கியம் இல்லை, உனக்கு நியமிக்கப்பட்ட மொத்தத்தையும் ஓடி முடிச்சியாங்கிறது தான் கேள்வி. நாற்பதை ஓடி நாற்பத்தோரு வருஷம் கர்த்தர் உனக்கு வச்சிருக்கிறாரு. நாற்பதை ஓடி ஒரு வருஷம் ஓடாமல் செத்துட்டீங்கன்னா கதை முடிஞ்சு இல்லை. பன்னெண்டு சப்ஜெக்டில் பதினோரு சப்ஜெக்டில் தொண்ணூத்தொம்பது எடுத்துட்டு ஒரு சப்ஜெக்டில் முப்பத்தி நாலு எடுத்தாலும் ஃபெயில் ஃபெயில் தானே, அவ்வளோதானே. ஐயோ அவர் எல்லாத்துலேயும் நைன்டி நைனுங்க, இந்த ஒன்றில் தான். ஓரமாக உட்கார சொல்லுங்க, ஓரமாக உட்கார. ஏன் அடுத்த வருஷம் வர சொல்லுங்க. ஏன் ஃபெயில் is fail. ஏன் உன்னை அழைத்த தேவன் அப்படிப்பட்டவர். உன்னை அழைத்த யாக்கோபு எப்படிப்பட்டவன் தெரியுமா? எங்கள் மாமா வீட்டிலேருந்து ஒன்றை கூட தொட மாட்டேன் நான். எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கியா, என்கிட்ட செக் பண்ணு. ஏன் என் தேவன் அப்படி பரிசுத்தர், என்னுடைய மணவாளன் அப்படி ஒரு பரிசுத்தர். அவர் சொல்றாரு, என்னில் குற்றம் உண்டு என்று உங்களில் யாராவது சொல்ல முடியுமா? சரி, மனுஷனே சொல்ல முடியாது, விடு பரவாயில்ல. பிசாசு வரான். ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்துல வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல ஒன்றுமில்லை, வந்து பாரியா, செக் பண்ணி பாரியா. அந்த தைரியம், வைராக்கியம், அந்த வைராக்கியம் யாக்கோபுக்கு இருந்துச்சு, அந்த வைராக்கியம் பவுலுக்கு இருந்துச்சு, அந்த வைராக்கியம் மோசேக்கு இருந்துச்சு. அதனால தான் அவங்க கானானுக்குள்ளே போகிறதுக்கு வழிவகை செஞ்சாங்க. மோசே போலன்னு சொல்லாதீங்க, மோசே மாம்சத்தில் போல ஆவியில் தேவனோட மருவமலையில் போய் உட்காந்துட்டான். ஏன்னா அவன் அவ்வளோ உண்மை உள்ளவன், வசனம் சொல்லுது. இன்னைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா? இன்னைக்கு எதெல்லாம் மறைச்சிட்டு மேலே போட்டு உட்காந்துருக்குறோம், ஒன்றும் தெரியாத மாதிரி. நம்ம ஊரில் சொல்லுவான், முழு பூசணிக்காய சாப்பாட்டில் மறைக்கிறான். ராகேல் சொரூபத்தை என்ன பண்ணிட்டாலாம், சொரூபத்தை போட்டு மறைச்ச உடனே அந்த உலகத்தின் மேலே ஒரு ஆசை வந்த உடனே அது எது வேணாலும் இருக்கும், எது வேணாலும் இருக்கும். நீங்கள் பெரிய லெவல் பாவத்துக்கு போயிடாதீங்க. விபச்சாரம், வேசி மார்க்கம், இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, அதுவும் இருக்குது, அதுக்கு போயிடாதீங்க. ஏன் ஒரு சின்ன விஷயத்துக்கே வந்துங்களேன், ஒரு சின்ன விஷயம், எத்தனை பேர் எத்தனை காரியங்களை விட்டு கொடுக்காம எவ்வளோ காரியங்களை மறைச்சி வச்சு, இதில் யோசிச்சு பாருங்க. அந்த சொரூபம் உள்ளே வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பொய் வருது பார்த்தீங்களா? ஆட்டோமேட்டிக்காக அடுத்து என்ன வந்துருச்சு? பொய் வந்துருச்சு. ஏன்னா பிசாசு உள்ளே வந்துருச்சுன்னு அர்த்தம். பிசாசு பொய்யும் பொய்க்கு தகப்பனுமா இருக்கிறான். நீங்கள் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. விக்கிரகம் வந்தால் விபச்சாரம் வரும், விக்கிரகம் வந்தால் பொய் வரும், ரெண்டும் கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த விக்கிரகத்துக்கு பின்னாடி இது ரெண்டும் இருக்குது. விக்கிரகம் வந்துச்சு, உள்ள பொய் வரும், கன்ஃபார்மாக வரும். இன்னைக்கு எத்தனை பொய், ஒரு பாவத்தை மறைக்க எத்தனை பொய், அந்த பொய்யை மறைக்க எத்தனை பொய். இதெல்லாம் நான் வாலிப பிராயத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடறோம், சொல்லிடுறோம், அதெல்லாம் மன்னிச்சிருவாருங்க ஆண்டவர். ஆமாப்பா மன்னிச்சிருவாரு. ஆனால் போல உன்னை விட்டு ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு. சரி, மேலே உக்காந்தியே அவன் போன பிறகாவது யாக்கோபை கூப்பிட்டு, ஏங்க இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், எங்கள் அப்பா இப்படி பண்ணுவாருன்னு தெரியாது, இது சொரூபம் இருக்குது, இதை இங்கேயே புதைச்சிருவோம் அப்படின்னா, அதை புதைச்சிருந்தா உன்னை கொண்டு போய் கல்லறையில் வச்சுருப்பாங்க. அதை புதைக்காததுனால உன்னை புதைக்க வேண்டியதாகி போச்சு.
உன்னை வழியில் புதைக்க வேண்டியதாக போச்சு. ஏன் புதைக்க வேண்டியதாக போச்சு? விக்கிரகம் வச்சிருக்கிற நீயும் போக முடியாது, விக்கிரகமும் போகாது கானானுக்குள்ளே. அதான் வேதம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். மற்றவன் நம்மளை நியாயம் தீர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு நாமே தான் நியாய தீர்ப்பு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எவ்வளோ கூடாரத்துக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புலாம் இருக்குதுன்னு கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. விக்கிரக ஆராதனை நம்ம சொல்கிறோம், சொரூபம்னு சொல்கிறோம், விக்கிரகம்னு சொல்கிறோம். லிட்ரலாக விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க. அது எந்த விக்கிரகமாக வேணா இருக்கும். அதாவது நான் பொதுவாக சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசல்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருஷ்டி கழிக்கிறதுக்குன்னு கொஞ்சம் தொங்க விட்டுருப்போம் இல்லையா? இதை என்ன அடிப்படையில் தொங்க விட்டுருக்குறோம்? வீட்டுக்குள்ளே காற்று கருப்பு வராது. அப்போ நம்ம நம்பிக்கை எது மேலே இருக்குது? அந்த கருப்பு கலர் கயிறுலையும் அதில் தொங்க விட்டுருக்கிற படிகார கல்லையும் அதில் இருக்கக்கூடிய பச்சை மிளகாவோ எலுமிச்சை பழமோ ஏதோ ஒன்று மேலே நம்பிக்கை இருக்குது. இது இருந்தால் என் வீட்டுக்குள்ளே வராது. அது விக்கிரகம் தானே, அது ஒரு வகையான விக்கிரகம் தானே. இப்போ அதை எடுத்துகிட்டு குருத்தோலையை வச்சுட்டிங்கன்னா, அதை எடுத்துகிட்டு குருத்தோலையை சிலுவையாக செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இப்போ சிலுவை விக்கிரகமாகாதா? இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் ஆயிடுச்சு இது. அது எப்படி சிலுவை விக்கிரகமாகும்? அது எப்படி? பொருள் தான் மாறி இருக்கு, உன் பயம் மாறல, உன் நம்பிக்கை மாறல. உன் நம்பிக்கை எது மேலே இருக்குது? அந்த பொருள் மேலே இருக்குது. இது இருந்தால் என் வீட்டுக்குள்ளே பாவம் வராது, என் வீட்டுக்குள்ளே பிசாசு வராதுன்னு. சிலுவையை பார்த்து பிசாசு உள்ளே வராமல் இருக்க மாட்டான். உன்னை பார்த்து உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை பார்த்து தான் உள்ளே வராமல் இருப்பான். அப்போ என் நம்பிக்கையும் என் விசுவாசமும் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாக மாறி இருக்குது. வேற பொருளுக்கு மாறி இருக்கே ஒழிய தேவனிடத்துல மாறல. ஒரு விதமான ஆவிக்குரிய விக்கிரகம் என் வீட்டுக்குள்ளே இருக்க தான் செய்யுது, இருக்குதான். ஏதோ ஒன்று மேலே ஒரு பயம், ஏதோ ஒன்று மேலே ஒரு நம்பிக்கை. பயப்படக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படுற. அது எது மேலே? பிசாசு மேலேயோ பில்லி சூனிய மேலேயோ கட்டு மேலேயோ. ரட்சிக்கப்பட்டவங்கள சொல்கிறேன். யாரோ எனக்கு கொஞ்சம் பில்லி சூனியம் செஞ்சிட்டாங்க போல, செய்ய முடியாதுங்க. வசனம் அப்படித்தானே சொல்லுது. யாக்கோபுக்கு விரோதமாய் மாந்திரீகம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் செய்யறவன் தான் சாவானே ஒழிய நான் சாவ மாட்டேங்கிற நம்பிக்கை உனக்கு வந்துடணும் இல்ல. உன்னுடைய நம்பிக்கை இப்போ எது மேலே போயிருச்சு? இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு ஆல்டர்னேட்டா நீ ஒன்று தேடுற. இப்போ இன்னைக்கு இருக்கு, கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்குது. ஆண்டவர் பயப்படாதனா நீ பயப்படுற, ஆண்டவர் தைரியமா இருந்தா நீ தைரியமா இருக்க மாட்டேங்கிற. எதை பார்த்து பயப்பட வேணாங்கிறாரோ அதை பார்த்து பயப்படுற, எதை மேல தைரியமா இருக்கிறாரோ அது மேல தைரியமா இருக்க மாட்டேங்கிற. ஆனா கேட்டு பாருங்க, we are spiritual life. இன்னைக்கு எத்தனை விதமான விக்கிரகம் இருக்கு வீட்டுக்குள்ள. நம்மளை பொறுத்த வரைக்கும் விக்கிரகம்னா என்ன? புறஜாதியாருடைய சிலை, அவ்வளோதானே. அதெல்லாம் பழசு, அதை விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வேற ஆவிக்குரிய விக்கிரகத்தை வச்சிருக்கிறான் வீட்டுக்குள்ள. எல்லா விதமான விக்கிரகம். வாசிங்க, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் வாசிங்க. ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? முரட்டாட்டம் பண்ணுதல், அவபக்தி, இது ரெண்டும் எதுக்கு சமமானமா இருக்குது? விக்கிரக ஆராதனைக்கு சமமா இருக்கு. இப்போ எதை போட்டு மூடி வச்சிருக்கிறா? விக்கிரகத்தை, சொரூபத்தை போட்டு மூடி வச்சிருக்கிறா. இப்போ நீ எது மேல உட்காந்துருக்கிற? உள்ளுக்குள்ள என்னத்தை போட்டு மறைச்சிருக்கிற? முரட்டாட்டத்தையும் அவபக்தியையும். இப்போ நான் சொன்னேனே பயம், அதுக்கு பேர் தான் அவபக்தி. எது மேலே உட்காந்துருக்கோம்? அவபக்திக்கு மேலே. உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? அவபக்தி இருக்கு, பயம் இருக்கு. ஆனால் பாடும்போது என்ன பாட்டு பாடுறோம்? சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் மீதிப்பாய். ஆனால் பயம் இருக்கு பாருங்களேன். பைபிளில் ஆண்டவர் வந்து எதை பார்த்து பயப்படணும், எதை பார்த்து பயப்படக்கூடாதுன்னு கரெக்டாக சொல்லிட்டார். நீ கிட்டத்தட்ட பூமியில் இருக்கிற எதை பார்த்துமே நீ என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. நீ பயப்பட வேண்டியது தேவனுக்கு மட்டும்தான், வேற எதுக்கும் நீ பயப்படக்கூடாது. அதுவும் புதிய ஏற்பாட்டில் தேவனிடத்தில் பயமே இல்லை, அன்பு தான். அவருடைய பராக்கிரமத்தை கண்டு பயப்படணும், அவருடைய பரிசுத்தத்தை கண்டு பயப்படணும், அது வேற. இந்த மாதிரி என்னால் இருக்க முடியல ஆண்டவரேன்னு அது வேற. இன்னைக்கு நமக்கு எது மேலே இருக்குது பயம்? எதுக்கு எடுத்தாலும் பயம். காத்த கண்டா பயம், கருப்பை கண்டா பயம், சுடுகாட்டு பக்கம் போன பயம், எல்லாத்துக்கும் பயம். இன்னைக்கு நம்ம அப்படி தான் இருக்கிறோம். ஆவிக்குரியவங்க அப்படி இருக்கிறாங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஆனால் வெளியே பார்க்கும்போது ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய சபை, பாடும் போதெல்லாம் கம்பீரமாக பாடுறது, எல்லாம் பண்ணுறது. ஆனால் தனியாக நைட்டு வீட்டில் தூங்க மாட்டாங்க. பயம். வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் எட்டாம் வசனம், இருபத்தொன்று எட்டு வாசிங்க.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும்.
நல்லா கவனிங்களேன். விபச்சாரம், விக்கிரகாதனை, கொலைபாதகம், இதுக்கெல்லாம் ஈக்குவல் என்னது? பயப்படுறது. அங்கே வசனம் இருக்கு பாருங்க, இதுக்கெல்லாம் ஈக்குவல் பயப்படுறது, அவபக்தி. ரெண்டாவது முரட்டாட்டம் பண்ணுதல். கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் முரட்டாட்டம், ஆண்டவருக்கு பிடிக்காதது. ஆவிக்குரிய உங்கள் வீடாக இருக்கட்டும், ஆவிக்குரிய சபையாக இருக்கட்டும், சபைக்குள்ள நீ முரட்டாட்டம் பண்ணக்கூடிய விசுவாசி, சபைக்குள்ள முரட்டாட்டம், வீட்டுக்குள்ள முரட்டாட்டம் பண்ணக்கூடிய கணவன் மனைவி பிள்ளைகள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இன்னைக்கு கடைசி காலத்தில் இது எல்லார் வீட்லேயும் இருக்குது, எல்லா சபையிலையும் இருக்குது. அது என்ன சாபம்னு தெரியல. நிறைய சபை முரட்டாட்டம். அதாவது ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, ஒரு காலத்தில், நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, திடீர்னு சபையில் இருக்கிற ஒரு அசிஸ்டண்ட்டோ விசுவாசியோ சபை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் போய் ஊழியக்காரர்கிட்ட சொல்லுவார். சில ஊழியக்காரங்க ஒத்துக்கிட்டு ஜெபம் பண்ணி அனுப்புவாங்க, போயிட்டு வாங்கன்னு. சில ஊழியக்காரங்க அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி போகிறவங்க சமாதானமாக போயிடுவாங்க. அவங்க அனுப்புகிறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் சொன்னார் நான் போகிறேன்ட்டு அவன் போயிடுவான். இப்போ அப்படி இல்லவே இல்லை. இன்றைக்கி சபை எப்படி இருக்குது? சண்டை இல்லாத சபை ரொம்ப கம்மி. சண்டை இல்லாத சபை, உள்ளுக்குள்ள சண்டை, அடிதடி, பிரிவினை, போலீஸ் வருது, முரட்டாட்டம்.
ஏன் எப்போ உனக்கு ஒரு முரட்டாட்ட சுபாவம் வந்துருச்சோ, நான் என்னது என் உரிமை அப்படின்னு நீ போராட்டத்தை சபைக்குள்ளே கொண்டாந்துட்டியோ, எப்போ கர்த்தருக்கு பிரியமில்லாத சவுண்டு சபைக்குள்ளே வந்துருச்சோ, அன்னையோட நீ விக்கிரகத்தை மேலே போட்டு உக்காந்துருக்கேன்னு அர்த்தம். நீ ஒரு ராகேல். அப்படி பண்ணுற ஆளு கானானுக்கு போக மாட்டான், அப்படி பண்ணுற வீடும் போகாது. எப்போ பாருங்க நிறைய வீட்டில் முரட்டாட்டம். ஒன்று இப்படி சொன்னால் அப்படி, அப்படி சொன்னால் இப்படி. அது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரோ மொத்தமாகவே விட்டு கொடுக்குற சுபாவங்கிறது முற்றிலும் போச்சு. வசனம் சொல்லுது, கணவன் முரட்டாட்டம் பண்ணுறவனா இருந்தால் மனைவி தன் நல்ல நடக்கையினாலே கற்புள்ள நடக்கையினாலே அவனை என்ன பண்ணணும்? ஆதாயம் பண்ணிக்கொள்ளணும். ஒருவேளை மனைவியானவள் அப்படி இருந்தால் கணவன் அவளை ஆதாயம் பண்ணிக்கொள்ளணும். ரெண்டுத்துக்கும் பைபிளில் வசனம் இருக்குது. இன்னைக்கு எத்தனை வீட்டில் டிவோர்ஸ், எத்தனை வீட்டில் பிரிவினை, எத்தனை பேர் பிரிஞ்சிருக்கிறான்? காரணம் என்ன? முரட்டாட்டம். அன்னைக்கு நம்ம அப்பா அம்மாக்கள் அந்த தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுக்க முடிஞ்சிச்சோ அவ்வளோக்கு என்ன பண்ணாங்க? விட்டு கொடுத்து குடும்பத்தை நடத்தி எப்படியாவது ஓடி முடிக்கணும், கானானுக்கு போயிடணும்னு நினச்சாங்க. யார் வீட்லேயும் பிரச்சனை இல்லாமலாம் கிடையாது, எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருந்துச்சு. அப்போல்லாம் அஞ்சு அண்ணன் தம்பி, எட்டு அக்கா தங்கச்சி, அந்த வீடுகள்லேயே என்ன இருந்துச்சு? சண்டை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானமாக போயிட்டு இருந்தான். இப்போ ஒரு கணவன் ஒரு மனைவி ஒரு பிள்ளை, மிஞ்சி போச்சுன்னா ரெண்டு. வீட்டுக்குள்ள காலையில் ஏழு மணிக்கு முதலாம் உலக யுத்தம், எட்டு மணிக்கு ரெண்டாம் உலக யுத்தம், ஒன்பது மணிக்கு மூன்றாம் உலக யுத்தம். இன்னைக்கு நிலைமை என்ன? எல்லா வீடும் எப்படி தான் இருக்குது? இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்? எல்லா வீட்லையும் அப்படி தாங்க இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏன் நீங்கள் தப்பை எதுக்கு நீங்கள் சரின்னு பிரசங்கம் பண்ணுறீங்க? அப்படி தான் இருக்கும், எல்லா வீட்லையும் இப்படி தான் இருக்குது, நம்ம தான் அப்படின்னா நீ வந்து ஒரு ராங் டாக்டரினை கொண்டு வந்து நுழைக்கிற உள்ள. சமாதானத்தின் தேவன் இருக்கிற வீட்டுக்குள்ள என்ன இருக்குது? முரட்டாட்டம். முரட்டாட்டம் இருக்கிற வீட்டுக்குள்ள எப்படி தேவன் இருப்பார்? ஆனால் கிறிஸ்தவங்க ஆவிக்குரியவங்க முரட்டாட்டம், விட்டு கொடுக்குற சுபாவம் சுத்தமாக இல்லை. ஓ இப்போ இப்போ என்ன சொல்லிடுறான் தெரியுமா? அடுத்து பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப மோசம் இந்த காலத்தில், ஒன்று கூட கீழ்ப்படிய மாட்டேது. நீ பண்ணாதானே உன் பிள்ளை கீழ்ப்படியும். பிள்ளை யாரை பார்த்து வளர்ந்துச்சு? யாரை பார்த்து பிள்ளை வளருது? அப்பா அம்மாவை பார்த்தானே வளருது. அப்பா ரிமோட்டை தூக்கி அடித்தா அவன் வீடியோ கேம்ஸை தூக்கி அடிப்பான். சேம், அவ்வளோதான். எங்கே போயிட்டு வரும்? எல்லாம் நம்மக்கிட்ட இருந்தால் வரும். இதில் வேற இவர் பெருமைக்கு சொல்கிறார், நான் சின்ன வயசில் எவ்வளோ அமைதி தெரியுமா, இப்போ எப்படிப்பா இருக்கிற? சின்ன வயசில் நீ அமைதியாக இருந்த நியாயம், இப்போ நீ எப்படி இருக்க? உன் பையன் உன்னை தான் பார்க்குறான், உன் பொண்ணு உன்னை தான் பார்க்குது. அப்புறம் தூக்கி பழிய தூக்கி பிள்ளைங்க மேலே போடுறது, அது சரியில்லை இது சரியில்லை. வீட்டுக்குள்ளே முரட்டாட்டம் இருந்துச்சு, நீ ஒரு ராகேல், நீ மூடி மறைச்சி உக்காந்துக்கிட்டு இருக்க மேலே. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா, ஐயோ அந்த பிரதர் என்ன சாஃப்ட் தெரியுமா, ஐயோ அவர் சவுண்டாக கூட பேச மாட்டாருங்க. அந்த சிஸ்டர் யார் தெரியுமில்ல, அந்த சிஸ்டர் வருகை வந்துச்சுன்னா எக்காலத்தில் அவங்க தான் ஃபஸ்ட்டு போவாங்க, சபையிலேயே அவங்க தான் ஃபஸ்ட்டு போவாங்க. என்ன அமைதி! பிரைஸ் the லார்டில் பிரைஸ் தான் வரும், லார்டு தான் வரும், த வராது. அவ்வளோ அமைதி.
யாரை ஏமாத்துறிய? யாரை ஏமாத்துறிய? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சுற்றி இருக்கிறவன் சாட்சி முக்கியம், ஆனால் இது பரலோகத்துக்கு கூட்டு போகாது. மேலே இருக்கிற ஒருத்தர் சாட்சி கொடுக்கணும். தகப்பன் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க கூடாரத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு சொல்லி. நீ வேணா மூடி போட்டு உக்காந்துக்கலாம், மேலே எல்லாவனும் நம்பிடுவான். ஓ, அந்த குடும்பத்தை போல உண்டா, இது விட மாதிரி உண்டா, அந்த ஊழியக்கார மாதிரி உண்டா, இந்த விசுவாசி மாதிரி உண்டா, எல்லாம் நம்பிடுவான். சாட்சி கர்த்தர் கொடுக்கணும். யாக்கோபே உன் கூடாரம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லணும் பார்த்து, எவனும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருக்கு தெரியும் உன் கூடாரத்துக்குள்ள என்ன இருக்கு, உள்ளுக்குள்ள முரட்டாட்டம் இருக்குதா, விக்கிரகம் இருக்கா, சொரூபம் இருக்கா. நீ மறைச்சு வச்சுக்கலாம், நீ மறைச்சு வச்சுக்கலாம். நீ வச்சிருக்கிறது உன் கணவனுக்கு தெரியாது, நீ வச்சிருக்கிறது உன் மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது. நீ என்ன விக்கிரகம் வச்சிருக்கிற, உள்ள என்ன அருவருப்பு வச்சிருக்கிற, கர்த்தருக்கு பிரியமில்லாதது என்ன வச்சிருக்கிற. இல்லை, சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புடவையில் இருக்குது, நகையில் இருக்குது, டிஷர்ட்டில் இருக்குது, விக்கிரகம் இருக்குது, அருவருப்பு இருக்குது, போட்டு வச்சிருக்கிற. அதை தூக்கி போடணுங்கிற எண்ணம் கூட வரலையே. ஏன் வரல? காஸ்ட்லி. ஆண்டவர் பார்க்குறாரு. ஆண்டவருக்கு காஸ்ட்லி காஸ்ட்லி இல்லைங்கிற பேச்சே கிடையாது. ஆண்டவருக்கு விக்கிரகமாக விக்கிரகம் இல்லையாங்கிற பேச்சு தான். நீ விரும்புறியா இல்லையாங்கிற பேச்சு தான். ஆண்டவர் இதெல்லாம் தாங்க பார்ப்பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா ஆண்டவர் நீங்கள் பவுல் மாதிரி பட்டணங்கள் தோறும் அடிக்கப்படுறதையும் பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ தான் பார்ப்பாருன்னு? ஆண்டவர் சின்ன சின்ன விஷயத்தையும் பார்ப்பாரு. கூடாரத்துக்குள்ள விக்கிரகம் இருக்கான்னு பார்ப்பாரு. அப்புறம் ஏசா கூட வாங்கி குடிக்கிறானான்னு பார்ப்பாரு. எவன் முட்டி போட்டு தண்ணி குடிக்கிறான், எவன் நக்கி குடிக்கிறான்னு பார்ப்பாரு. ஆண்டவருடைய செலெக்ஷன் ரொம்ப சிம்பிளாக கூட இருக்கும். நீ எதை எதெல்லாம் விரும்புகிறான்னு ஆண்டவர் சிம்பிளாக பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு இந்த இதுனா ரொம்ப இஷ்டம், ஆனால் அது விக்கிரகத்துக்குரியதாக இருக்கும். அதுலேயே சொல்லுவான், இது விக்கிரகத்துக்குரியதுன்னே சொல்லுவான். எவ்வளோ பெரிய அக்கிரமம்! ஒரு சின்ன காரியத்தை விட்டு கொடுக்க முடியல, ஒரு சின்ன அருவருப்பை விட்டு கொடுக்க முடியல, அதை மூடி போட்டு உட்காந்துக்கிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அது உன்னை கானானுக்கு போக விடாமல் என்ன செஞ்சிடும்? தடுத்துரும். பார்க்கறதுக்கு சின்ன விக்கிரகம் தான், நீ தான் அது மேலே உட்காந்துருப்ப. நம்ம நினச்சிப்போம் அது நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குதுன்னு. ஆனால் விக்கிரகம் உன்னை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது, உன்னை போக விடாமல் தடுத்துரும்.